Hello friends, welcome to Purple Cabbage. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னா, ஃபஸ்ட்டு என்னென்ன என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பார்ப்போம். சிங்கப்பூரில் நல்ல மழைங்கிறதுனாலையும் ரொம்ப நாளாச்சு நண்டு சாப்பிட்டு அப்படிங்கிறதுனாலையும் நண்டு வாங்கியிருக்காரு. இந்த நண்டு ஒரு கிலோ வெயிட்டு பன்னெண்டு டாலருங்க. நம்ம இந்தியா மணிக்கு இந்த நண்டோட விலை வந்து எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஏழு காசு வருதுங்க. இது மீடியம் சைஸு, அதனால் பன்னெண்டு டாலர். இதே பெரிய சைஸுனா பதினாறு வெள்ளி பதினெட்டு வெள்ளி அப்படின்னு தாங்க இருக்கும். பெரிய நண்டை விட சின்ன நண்டு கிரேவிக்கு சூப்பராக இருக்குங்க. எப்படிங்கிறீங்களா? குறும்பாட்டு கறி குழம்பு மாதிரி சின்ன நண்டு கிரேவிக்கு செமையாக இருக்கும். நண்டு காலை பிடிச்சி இப்படி தொங்க விட்டு பார்க்குறதே ஒரு அழகு தான் இல்லை? நண்டு காலுக்கும் தமிழனுக்கும் ஒரு கதையே வச்சுருக்காங்க. அது என்னென்னா, பெட்டியில் நண்டுகளை பிடிச்சி ஒன்றா போட்டால் ஒன்று ஏறி தப்பிக்கலான்னு ஏறும்போது அது காலை பிடிச்சி இன்னொரு நண்டு இழுத்து விட்டுடுமா. இப்படியே ஒரு நண்டு கூட வெளியே தப்பி போயிருக்காது. அது மாதிரி தான் நம்ம தமிழினமோ அப்படின்னு கதைங்க, நான் சொல்லலப்பா. அப்புறம் ப்ரொக்கோலி வாங்கியிருக்காரு. மூணு ப்ரொக்கோலியும் ரெண்டு எண்பதுன்னு சொன்னார். இது ஒரு நல்ல ஆஃபர் தான். நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் கெட்டித்தன்மையோடும் வெயிட்டாகவும் இருந்துச்சு. ஃப்ரூட்ஸ் வாங்கியிருக்காரு, பனானாவும் ஆப்பிளும். இந்த பனானா ரெண்டு வெள்ளி எண்பத்தி ரெண்டு காசு. இந்த ஃபுஜி ஆப்பிள் எங்களோட ஃபேவரேட்டுங்க. Five for three eighty five to four fifty வரையும் விற்பாங்க. சீசனுக்கு தகுந்த மாதிரி விலை ஏறும் இறங்கும், மாறிக்கிட்டே இருக்கும். ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குங்க இங்கே. அப்புறம் இந்த top one enriched whole meal bread, one of the popular bread கம்பெனிங்க. முன்னாடி ஒயிட் ப்ரெட்டு தான் வாங்கி சாப்பிட்டோம். ஹெல்த் பெனிஃபிட்டுக்காக ஹோல் மீல் ப்ரெட்டு வாங்கி சாப்பிட ஆரம்பித்ததுலேருந்து மற்ற ப்ரெட்டு வகைகள்லாம் மறந்தே போச்சுங்க. அந்த அளவுக்கு இந்த ப்ரெட்டோட எங்களோட வாழ்க்கை ஒன்றி விட்டது அப்படின்னு தான் சொல்லலாம். ஒன்று பிடிச்சா அது கூட செட் ஆகுவோம் இல்லையா, அது மாதிரி இதுவும் அதே மாதிரி தான். ப்ரொக்கோலியை நிற்க வச்சு பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குதுல்ல. நானும் சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படி நல்லா இருக்கா? இந்த இஞ்சி துண்டு, பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த டைம் இந்த சைஸில் தாங்க கிடச்சிது. அப்புறம் மூணு தக்காளி, இதை எல்லாத்தையுமே நம்ம தோலை உரிச்சிட்டு கட் பண்ணிக்கணும். அப்புறம் ஃப்ரீசரில் இருக்கிற தேங்காயில் கொஞ்சம் எடுத்து கூல் வாட்டரில் ஊற வச்சுப்போம்.
ஜிப்லாக் பேக்கை க்ளோஸ் பண்ணி மறுபடியும் ஃப்ரீசரில் போட்டுடலாம். தேவைப்படும் போது மறுபடியும் எடுத்து இப்படி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இஞ்சியை சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் ஈஸியாக இடிகல்ல வச்சு நச்ச முடியும்.
இந்த மாதிரி ஒரு காட்டன்
காட்டன் துணியை நல்லா மடித்து வச்சுக்கோங்க. அது மேலே இடிகல்ல வச்சு இஞ்சி பூண்டெல்லாம் நசுக்கிக்கலாம். அப்போது சவுண்டு கம்மியாக வரும். அதுக்காக தான் இஞ்சியையும் தனியாகவும் பூண்டை தனியாகவும் நல்லா நச்சு வச்சுக்கலாம். இது எதுக்காகனா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதுக்காக வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். நண்டு இன்றைக்கி என்னுடைய வீட்டுக்காரர் தாங்க க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. அவர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்வார். கடகடன்னு நண்டு காலை உடச்சி சென்டரில் உள்ள ஓட்டையும் பிரித்து எடுத்து அழகாக க்ளீன் பண்ணிடுவார். நான் நண்டு காலுக்கு வலிக்கும்னு ஒரு ஒரு காலாக பிச்சு எடுப்பேன். அவர் நாலு காலையும் சின்ன காலையெல்லாம் சேர்த்து ஒரே டைமில் பிச்சு போடுறாரு பாருங்கள். நண்டு காலெல்லாம் அப்படி ரெண்டாக உடச்சிக்கலாங்க. அப்போ தான் அதுக்குள்ளெல்லாம் கிரேவி உள்ளே போய் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிப்போம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ண பிறகு அரிசி கழுவுன மொதல் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் நான் கொஞ்சம் நேரம் ஊற வைப்பேன். இது எதுக்காக அப்படின்னு சொன்னால் நண்டு எப்போ பிடிச்சி அதை கட்டி மறுபடியும் விற்பனைக்கு வர்றதுக்குள்ளே ரொம்ப நாளாகும் இல்லைங்களா, அதனால் அந்த கவுச்சி ஸ்மெல்லு போகிறதுக்காக அதை ஊற வைக்கிறது. அப்புறம் குழம்பு செய்ய ரெடி பண்ணிவிடுவோமா? எண்ணெய் காஞ்சோன்னா பெருஞ்சீரக பொடியை தாளிச்சிட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து வதக்கிப்போம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நச்சு வச்ச இஞ்சி பூண்டு ரெண்டையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் வதக்கிக்கலாம்.
அப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியையும் சேர்த்து தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குவோம். நல்லா மசிய இந்த அளவுக்கு வெந்த பிறகு ஒரு ரெண்டரை ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நண்டு குழம்பே எப்போதுமே கொஞ்சம் காரமாக தான் வைப்பாங்க இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ரெண்டரை ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க, அவங்கவுங்க விருப்பம்தான். இப்போ வாஷ் பண்ணி வச்ச நண்டை சேர்த்துப்போம். இதையும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணி இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிரேவி ஆட் பண்ணுறதுக்கு நீங்கள் தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறேன் நான், அப்போ தான் டேஸ்ட்டு கூடுதலாக கூடுதலாக இருக்கும். மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வெந்த பிறகு கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அப்புறம் அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துப்போம். இதில் பெருஞ்சீரகம் மட்டும் சேர்த்து அரைச்சிருக்கேங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றின பிறகு மூடக்கூடாது, மூடுனா திரிஞ்ச மாதிரி ஆகிடும், நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. பாருங்கள், சூப்பராக ஒரு நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ப்ரொக்கோலி செய்யலான்னு எடுத்தாங்க, நான் டைம் பத்தலை, அதனால் திரும்பவும் மறுபடியும் பேக் பண்ணி வச்சாச்சு. இனிமேல் நாளை தான் செய்ய வேண்டும். லெவன் தேர்ட்டிக்கு வீட்டுக்கார் சாப்பிட்டுட்டு பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டார். சாப்பாடு சூடாக இருந்ததுனால நானும் சாப்பிட்டுட்டு இந்த லஞ்சை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்து என்ன பண்ணணும்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ உடனே உங்கள் ஃபோனுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, see you soon. Thanks for வாட்சிங்.